ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி விடிகிற பொழுது எல்லாருக்கும் வெற்றி படிக்கட்டலாக அமையணும்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் போகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது எங்களோட மார்னிங் ஷூட் தாங்க. எங்கள் வீட்டு மாடி மேலேருந்து எடுத்தது விடியும் காலையில். நாங்கள் எப்போயுமே இந்த மாதிரி நேரத்தை தாங்க எழுதணும். எழுந்து சாணி வாசல்லாம் போடுற வேலை இருக்குது எங்களுக்கு. வானம் பாருங்கள், எவ்வளோ வெளிச்சமாக பிரகாசமாக விடிஞ்சிக்கின்னு வர்றது. சூரிய வெளிச்சம் அஸ்தமாக ஆக போகுது எங்கள் ஊரில் பாருங்கள். இனிமேல் தாங்க எங்களோட வேலை ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும். காலையில் இருக்கிற வேலை நாங்கள் நாலு அஞ்சு பேர் அஞ்சு பேர் பகிர்ந்து வேலை செய்வோம். ஒருத்தர் சாணி வாசல் போட்டு பெருக்கின்னு இருப்போம், ஒருத்தர் மாட்டுக்கு கஞ்சி காசுவோம். காலையில் மாட்டுக்கு தண்ணி காட்ட வேண்டியது இருக்குது. குடிக்கிற தண்ணி வரும், குடிக்கிற தண்ணியும் பிடிப்போம். நான் சாமான் கழுவுவேன். கழுவிட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடோ இல்லைன்னா டிஃபனோ ரெடி பண்ணிவிட்டு, பெரிய பிள்ளை மயில் கேட்குதுங்களா? மயில் கத்துற சத்தம் நான் பேசினும் போது மயில் கத்திருக்கோம், கேட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கா என் பெரிய பாப்பா எட்டு மணிக்கெல்லாம் பள்ளிக்கூடம் போவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க படிக்க வைக்கிறேன். எட்டு மணிக்கு அவங்க போயிட்டாங்கன்னா ஒம்பது மணிக்கு சின்ன பிள்ளை ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. ஒம்பது மணிக்கு ஊர் உள்ள தாங்க, அவளுக்கு பிரச்சனை இல்லை. வெளியூரில் படிக்கிறா பெ பெரிய பாப்பா. அதனால் நேரமே சீக்கிரமாக செஞ்சு அவளுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கணும். சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். ஒம்பது மணிக்கு சின்ன பாப்பாங்க. சின்ன பாப்பாவுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துட்ட பிறகு என் கணவர் வெளியே மருந்தடிக்கிற வேலைக்கு போவாருங்க. பயிர்களுக்கெல்லாம் வாட்டர் டேங்க் ஸ்ப்ரே அடிக்க போவார். அவருக்கு சாப்பாடு நேரம் முன்னே செஞ்சு வச்சு இந்த சாப்பாடு இருந்தால் போட்டு அனுப்புவேன். அப்படி இல்லைன்னா அதான் நைட்டு சாப்பாடு எதாவது இருந்தால் போட்டு அனுப்புவோம். அப்படி இல்லைன்னா காலையில் சாப்பாடு எதோ சூடாக செஞ்சுட்டு இருந்தேன்னா சாப்பிட்டு போய்டுவார். பெரும்பாலும் பல நேரத்தில் அவர் காலையில் சாப்பாடு சாப்பிட்றது கிடையாதுங்க. முடிஞ்சால் ஹோட்டலில் சாப்பிட சொல்லிவிடுவேன். இல்லைன்னா வீட்டுக்கு வந்து எந்நேரம் ஆனாலும் வந்து சாப்பிடுவாங்க. எங்கள் அத்தை அதிகபட்சம் அவங்க தான் கழனிக்கு போவாங்க. எட்டு எட்டரைக்கெல்லாம் பால்காரர் வந்துட்டாங்கன்னா ஒம்பது மணிக்கெல்லாம் பால் கறவை முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கும் சாப்பாடு கட்டி வச்சுருவாங்க, அவங்களும் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட பிறகு மாடு ஓட்டின்னு போய் வருவாங்களே மூணு கிலோமீட்ரு, அவங்களால எடுத்துன்னு போக முடியாது. அதனால் நாங்கள் யாராவது ஒருத்தர் மத்தியானம் வேளை சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் வந்துடுவோம். அதுக்கு பிறகுங்க நான் துணி துவைக்கிற வேலை, அப்புறமா மீதி சமையல் செஞ்சு முடித்த பிறகு பாப்பாலாம் எல்லோரும் வேலைக்கு போன பிறகு சாமான் இருக்கிறத கழுவி வைக்கிற வேலை இருக்குங்க. அதுக்கப்புறமா கஞ்சி காச ஆரம்பிப்போங்க. விறகு சேகரிக்கிறது, கஞ்சி காசுறது, ஏதாவது வீட்டில் இருக்க பொருளுங்க காய வைக்கிற வேலை மேல்கொண்டு எல்லா வேலையுமே ரொட்டீனாக எழுந்து ஸ்டார்ட் ஆகுங்க. எங்களோட வில்லேஜ் லைஃப் மார்னிங் இப்படி தாங்க போகுது. உங்களுடைய லைஃப் எப்படி போகிறது கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பெல் நோட்டிஃபிகேஷன்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சங்கீதா.